திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TirupurTimes subscribe பண்ணுங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் சாமளாபுரம் பேரூராட்சியினுடைய தலைவர் விநாயகா பழனிசாமி. அதாவது கடந்த 30ஆம் தேதி நடந்த மீட்டிங்கில் வந்து குறிப்பிட்ட ஒரு கவுன்சிலர், அதாவது மகாலட்சுமி பாலச்சந்தர் அப்படிங்கிறவர், மகாலட்சுமி தான் அவங்க வந்து 9வது கவுன்சிலர். அவங்களுடைய ஹஸ்பண்டு வந்து இது வரைக்கும் வந்து ஏராளமான நிதி வந்திருக்குது, அந்த நிதியில் வந்து எந்த வேலையுமே நாங்கள் வந்து பஞ்சாயத்தில் செய்யலை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்பாட்டமான பழியை வந்து முழு பூசின் கையில் சோத்துல மறைச்ச மாதிரி ஒரு தவறான இதையை வந்து செய்தித்தாளுக்கு பதிவிட்டிருக்கிறாரு. எங்கள் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியில் ஏராளமான நிதிகள் கொடுத்துருக்குறாங்க. ஏராளமான நிதிகள் நாங்கள் வந்து எல்லா வார்டுலையும் வேலை செஞ்சுருக்கிறோம் நான். ஆனால் அது வந்து ஒன்றுமே வேலை செய்யலைங்கிற மாதிரியுமே குறிப்பாக பார்த்தா அவர் வார்டில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட 63,50,000 ரூபா நாங்கள் வந்து வேலை செஞ்சுருக்கிறோம். கொஞ்சம் நிலவையும் இருக்குது அதில். ஆனால் அப்பாட்டமாக என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய வார்டில் வந்து வெறும் 52,000 தான் வந்து செலவு பண்ணியிருக்கங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதில் பார்த்தீங்கன்னா புள்ளி விவரம் கணக்கு பண்ணோம்னா ஒன்றாவது வார்டில் பார்த்தீங்கன்னா 1,80,00,000 ரூபா வந்து நிதி ஒதுக்கி வேலை செஞ்சுருக்கிறோம். அதே மாதிரி ரெண்டாவது வார்டில் பார்த்தீங்கன்னாக்கா 19,90,000 ரூபா வேலை பார்த்துருக்குறோம். மூணாவது வார்டில் பார்த்தீங்கன்னா 14,70,000 ரூபா வேலை பார்த்துருக்குறோம். நாலாவது வார்டில் 65,010 ரூபா வேலை பார்த்துருக்குறோம். அஞ்சாவது வார்டில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 2,68,80,000 ரூபா வேலை செஞ்சுருக்கிறோம். ஆறாவது வார்டில் பார்த்தீங்கன்னா 98,35,000 ரூபா வேலை பார்த்துருக்குறோம். ஏழாவது வார்டில் 1,27,21,000 ரூபா வேலை பார்த்துருக்குறோம். எட்டாவது வார்டில் பார்த்தீங்கன்னா 92,43,000 ரூபா வேலை பார்த்துருக்குறோம். ஒன்பதாவது வார்டில் அதே மாதிரி 63,50,000 ரூபா. பத்தாவது வார்டில் பார்த்தீங்கன்னா 13,36,000 ரூபா. பதினொன்றாவது வார்டில் பார்த்தீங்கன்னா 72,95,000 ரூபா. பன்னெண்டாவது வார்டில் பார்த்தீங்கன்னாக்கா 25,80,000 ரூபா. பதிமூணாவது வார்டில் 43,16,120 ரூபா. பதினாலாவது வார்டில் பார்த்தீங்கன்னா 41,65,000 ரூபா. பதினஞ்சாவது பார்த்தீங்கன்னா 1,63,65,000 ரூபா. இது போக பார்த்தா டோட்டலாக பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து 12,90,00,000 ரூபா வந்து நம்ம செலவு பண்ணியிருக்கிறோம். இது போக வந்து நிலவையில் இருக்கக்கூடிய வேலை, அதாவது வரக்கூடிய 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 1,13,00,000 ரூபாய் எங்களுக்கு நிதி ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க. அந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இதுவும் ஸ்பான்சர் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த வள்ளலார் ஸ்கூல்னு சொல்லி எனக்கு வந்து ஒரு 35 லட்ச ரூபாய்கள் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து ஸ்பான்சர் கொடுத்து நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். இது போக பார்த்தீங்கன்னா 3 நிழல் கொடை கிட்டத்தட்ட ஒரு 3.5 லட்ச ரூபாய் மதிப்பில் வந்து 3 நிழல் கொடைகள் வந்து ஸ்பான்சர் கொடுத்து செஞ்சு வச்சிருக்கிறோம். அழகாக நல்ல வழியாக நடந்துருக்கக்கூடிய பேரூராட்சியில் வந்து அந்த பாலச்சந்திர அவங்க வந்து தவறுதலா பஞ்சாயத்தில் வந்து நிதி ஒதுக்கியுமே வந்து எந்த வேலையுமே செய்யலை அப்படின்னு சொல்லி சொல்றதுங்கிறது ரொம்ப மனவேதனை அளிக்கிறது. திராவிட மாடல் ஆட்சியிலே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களும் துறை சார்ந்த அமைச்சர் அவர்களும் அதே போல அமைச்சர்கள் பொறுப்பு அமைச்சர்கள் அவர்களும் எங்களுக்கு வந்து நிதிகள் கொடுத்திருக்கிறாங்க. அந்த நிதியை முறையாக சாமளாபுரம் பேரூராட்சி நான் பயன்படுத்தி இருக்கிறேன். இது தவறான பதிவு என்பதற்காகத்தான் அந்த பதிவு வந்து சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
சொல்லக்கூடிய என்னன்னா, அவங்க வந்து ஒரு முழு பூசின் கை சோத்தில் மறைக்கும் போது ரொம்ப சங்கடமாக இருக்குங்க. அந்த வகையில் தான் இது வந்து ஒரு தவறான இது பதிவு கிடையாது. அவர் சொன்ன பதிலுக்காக ஒரு விவரங்கள் மக்களுக்கு தெரியணும், மக்கள் என்ன நினைப்பாங்க இல்லையா? அப்போ வந்து நிதி நிறையா வந்திருக்குது, எக்கச்சக்கமாக நிதி வாங்கிட்டு தலைவர் எடுத்துட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான அந்த நிதி அந்த தகவல் செய்திகள் போயிடக்கூடாது. எங்களுடைய அரசு திராவிட மாடல் அரசு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுங்கிற ஒரே அடிப்படையில் தான் வந்து இந்த பதிவை உங்களிடத்திலே நான் தருகிறேன் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனா இது குறிப்பிட்ட
குறிப்பிட்ட புகாருங்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, அதான் என்னுடைய அதாவது இருக்கக்கூடிய அரசியல் சூழ்ச்சியில் இருக்கக்கூடிய எனக்கு ஆகாதவர்கள் அந்த மாதிரி இருக்கவங்க தான் அந்த மாதிரி சொல்கிறாங்களோ, எல்லாரும் அதை சொல்வதில்லை.
இல்ல, ஒருவேளை அவங்களோட வார்டுக்கு நீங்க ஒதுக்கப்பட வேண்டிய நிதி ஒதுக்கப்பட வேண்டிய
எல்லா வார்டுக்கும் நிதி ஒதுக்கி இருக்கிறோம். குறிப்பாக யார் சொன்னாங்களோ அவங்க வார்டு அதிகமாக சொல்லி கிட்டத்தட்ட 2 கோடி கொடுத்துருக்குறோம்.
ஒவ்வொரு வார்டுக்கும் அமௌண்ட் அதிகமாக.
அது வந்து வேலை பொறுத்து தான் உங்களுக்கு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. சில வார்டு சின்ன வார்டுகள் இருக்குது, சில வார்டுகள் பெரிய வார்டுகள் இருக்குது. சில வார்டுகளுக்கு இந்த நிதிகள் எங்களுக்கு தேவைப்படுது. விரைவில் இந்த நிதிகளை எங்களுக்கு ஒதுக்கி தருவதாக சொல்லியிருக்கிறாங்க. மேக்ஸிமம் வந்து எல்லா வேலையுமே முடிச்சுடுவோம். அவசரப்பட்டு வந்து என்னென்னா ஒரு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் வந்து ஆனால் 70 லட்சம் 80 லட்சம் வேலை செஞ்ச இடத்துல வந்து வெறும் 52,000 தான் வேலை செஞ்சுன்னு சொல்லும்போது அந்த இடத்துல சங்கடமாக இருக்குது. அவர் சொல்லக்கூடிய வாதம் வார்த்தை ஏகப்பட்ட நிதிகள் வந்ததை வந்து செய்யவே இல்லைன்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து நாங்கள் ஏதாவது கஷ்டமாக இருக்குங்கிறக்காக தான் இது மக்களுக்கு தெரியணுங்கிறத அந்த பதிவு வந்து மக்களுக்கு தெரியணுங்கிறதா. எங்களுடைய அரசெல்லாம் எங்களுக்கு நிறைய நிதி கொடுத்துருக்காங்க, இன்னும் கொடுப்பாங்க. அதுக்கு மக்களுக்கான அரசு இது, மக்களுக்கான வேலைகளை நல்லா செய்யணுங்கிற நோக்கத்தோடு அந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல சாமளாபுரம் பேரூராட்சியும் சிறப்பான முறையிலே இந்த தமிழக அரசுக்கு, திராவிட மாடல் அரசுக்கு மக்களுக்கான வேலையை செய்யணுங்கிறத நோக்கம். நான் சாதாரணமாக காலையில் 5 மணிக்கு சைக்கிள் எடுத்தேன்னு சொன்னோம்னா மொத்தம் இருக்கக்கூடிய 10 வார்டுக்குமே 5லேருந்து 7:30 மணி வரைக்கும் சைக்கிள் தான் அனைத்து வார்டுகளுக்குமே போய் மக்களுடைய பணிகளை தேடி பார்த்து கண்டுபிடிச்சி தான் பார்க்கறது. மக்கள் என்னை தேடி வர அளவுக்கு நான் வச்சுக்கிறது இல்லை. நான் மக்களை தேடி போகக்கூடிய அரசு. எங்கள் அரசு சொல்கிற மாதிரி மக்களை தேடி மருத்துவங்கிற மாதிரி மக்களை தேடி பஞ்சாயத்துங்கிற கதையில தான் நான் வந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு 3 ஆண்டு காலம் முழுமையாக நான் வந்து அனைத்து ஊர்களுக்குமே வந்து சைக்கிளில் தான் போய் மக்களை சந்திச்சுட்டு அதுக்கு உண்டான ஆதாரங்கள் இருக்குது. இந்த மக்களை கேட்டாலே சொல்லிடுவாங்க, சாமளாபுரம் ஊராட்சி தலைவர் சைக்கிள் எங்கே வேணாலும் பார்க்கலாம், 10 வார்டுக்குள்ள எந்த இடத்துல வேணாலும் என்னை காலையில் 5 மணிலேருந்து ஒரு 7:30 மணி வரைக்கும் முழுமையாக வந்து 10 ஊருக்கும் என்னுடைய வாகனமே சைக்கிள் தான். அந்த 2 மணி நேரம் மக்களை சந்திப்பதற்காகவே சென்று கொண்டிருக்கிறேங்கிறதா நான் பொறுப்பேற்ற காலத்திலிருந்து இன்று வரைக்கும்.